Kamal Hassan நடிச்ச படத்துல, ஒரு தசாவதாரம் படத்துல இந்த மாதிரி ஒரு வார்த்தைய சும்மா எழுதி வச்சிருப்பாங்களா? இதைத்தான் ரெங்கராஜ நம்பிய சொல்ல சொல்லுவாங்க. ஆனா ரெங்கராஜ நம்பி வந்து இதை சொல்ல மாட்டாங்க. சில ஷார்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அதிலேயே சில விஷயத்தை அவங்க காமிச்சிருப்பாங்க. Kamal Hassan அந்த கொடி மரத்துல கயிறை பிடிச்சு இழுத்து மேல ஏற்றும் போது மேல வந்து அந்த கருடன் வந்து கெட்டவங்க இல்ல, எல்லா சமயத்தை சேர்ந்த எல்லாருமே கெட்டவங்க இல்ல, எல்லாருமே கெட்டவங்களா தான் இருக்கணும். சிலையும் இருக்கும், கோவிந்தராஜ பெருமாள் சிலையும் இருக்கும். இதுல இருந்து அந்த குலோத்துங்க சோழனுங்கிறவரு கோவிந்தராஜ பெருமாள் சிலைய கோவிலுக்கு வெளியே கொண்டு போய், சிங்கம் தவிர்த்த சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்த்த சொல், அப்படி சொன்னவன் இந்த ரெங்கராஜ நம்பி என்று சொல். இந்த டைலாக் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தசாவதாரம் படத்துல Kamal Hassan அவர்கள் சொல்ற டைலாக் தான் இந்த டைலாக். தசாவதாரம் அங்கிற பேருக்கு ஏத்த மாதிரியே 10 அவதாரங்கள், 10 கெட்டப்ல நடிச்சிருக்காரு Kamal Hassan. இந்த படத்துல கல்லை மட்டும் கண்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வருதுங்க. இந்த பாடலினுடைய அந்த டீகோடிங் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பாடலினுடைய களம் வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படி பாத்தீங்கன்னா, கோவில்ல இருக்கிற கோவிந்தராஜ பெருமாள் சிலைய குலோத்துங்க சோழன் வெளியே ஏத்துறாரு. அந்த கோயில் சிலை வெளியேற்றப்படுது. அப்போ நடக்கிற இந்த பிரச்சனைகளை வச்சுதான் இந்த பாடல் ஆரம்பிக்குதுங்க. இதுல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரலாற்றுல நடந்த சில விஷயங்களும் அதுக்காக படத்திற்காக சில விஷயங்களும் சேர்க்கப்பட்டு இந்த காட்சி எடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரங்கராஜ நம்பி அப்படிங்கிற வேதத்துல Kamal Haasan நடிச்சிருக்காருங்க. இந்த பாட்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரெங்கராஜ நம்பி அங்கிற கேரக்டர் வந்து ஒரு வைணவர். இந்த ரெங்கராஜ நம்பி அங்கிறவர் வந்து குலோத்துங்க சோழனுக்கு அறிவுரை சொல்ற மாதிரியும் ஒரு thuglife காட்டுற மாதிரியும் தான் இந்த பாடலை எழுதியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. இந்த பாட்டை எழுதுனது வாலி அவர்கள். இந்த பாட்டை எழுதுறதுல ஒரு பிரச்சனை இருக்குங்க. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாட்டு வந்து கத்தி மேல நடக்கிற மாதிரி, கொஞ்சம் தப்பா பிசிறு தட்டி எழுதினாலும் என்ன நடக்குங்கிறது தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். ஒரு ரெண்டு சமயத்துக்கும் இடையில ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில இந்த பாட்டு வந்து அமையுது. ஆனாலும் இந்த பாட்டை திறம்பட எந்தவித ஒரு குறையும் இல்லாம அழகா எழுதியிருக்காரு வாலி. இந்த பாட்டினுடைய டீகோடிங் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பாட்டு எந்த பாட்டு அப்படின்னா, கல்லை மட்டும் கண்டால் அப்படிங்கிற பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 வார்த்தைகள் வருது. அதாவது Kamal Hassan வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஓம் நமச்சிவாய அப்படின்ட்டு சொல்ல சொல்றாங்க. ஆனா Kamal Hassan வந்து சிவநாமத்தை சொல்லாம ஓம் நமோ நாராயணாய அப்படின்ட்டு நாராயண நாமம் சொல்லிடுறாரு. இது மூலியமா வந்து என்ன பண்றாருன்னா, அவர் உடம்புல அந்த கொக்கிய மாட்டி, முதுகுல கொக்கிய மாட்டி அப்படியே அவரை கொடிமரத்துல ஏற்றுறாங்க. அப்போ வர பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 வரிகள் வருதுங்க. வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு.
படைப்போர் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு அப்படின்ட்டு ஒரு இரண்டு வார்த்தைகள் வருது. Kamal Hassan நடிச்ச படத்துல, ஒரு தசாவதாரம் படத்துல இந்த மாதிரி ஒரு வார்த்தைய அவங்க சும்மா வச்சிருப்பாங்களா? அதுக்கும் காரணம் இருக்கு. இந்த பாடல் வந்து எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாழ்வார் எழுதின பல்லாண்டு பல்லாண்டுங்கிற பாடல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து தான் இந்த பாடல் வரிகளை எடுத்திருக்காங்க. இந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்ட்டு நம்ம இப்ப பார்ப்போம். படைப்போருக்கு முழங்கும் பாஞ்சசன்யமும் பல்லாண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாஞ்சசன்யம் அப்படின்னா விஷ்ணுவினுடைய அந்த சங்கு. இது வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த போர்ல தொடங்கும் போதும் அது முடியும் போதும் இந்த சங்கை ஊதி தான் போர் தொடங்குறதும் முடிகிறதும் இருக்கும். போரை தொழிலா சேர இந்த அரசன் குலோத்துங்க சோழன் இருக்கான் இல்லையா, இரண்டாம் குலோத்துங்க சோழன், நீ போர் செய்யறவன், உன்னுடைய போருக்கான அந்த அஸ்திவாரம், அந்த ஆரம்பமும் முடிவுமே எங்க நாராயணனுடைய கையில இருக்கிற அந்த சங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெங்கராஜ நம்பி சொல்லாம சொல்ற மாதிரிதான் அந்த இடத்துல அந்த பாட்டை வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து அப்படி கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது அப்படிங்கிற வரி வருது. இந்த பாடலினுடைய தொடக்கம் அப்படிங்கிறதும் முடிவும் அப்படிங்கிறதும் எல்லா கடவுளும் நம்ம கடவுள் தான், எல்லா மதத்துக்கும் உடைய ஒற்றுமையை சொல்ற மாதிரிதான் இந்த பாடலினுடைய ஆரம்பமும் முடிவும் எழுதியிருக்காரு வாலி. ஆனா பாடலுக்கு இடைப்பட்ட வரிகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு வைணவர் வந்து ஒரு சைவர் கிட்ட, அதாவது யாரு அப்படின்னா வெங்கராஜ நம்பி அங்கிறவர் வந்து குலோத்துங்க சோழன் அரசன் கிட்ட அறிவுரை சொல்ற மாதிரியும் ஒரு thuglife காற்று பதில் சொல்ற மாதிரியும் தான் இந்த பாடல்ல இடைப்பட்ட பாடல்ங்கிறது அமைஞ்சிருக்கு. அந்த பாடலை பத்தி இப்ப நம்ம டீகோட் பண்ணிடலாமா? கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது அப்படின்ட்டு தான் இந்த பாடலுடைய முதல் வரிகள் ஆரம்பிக்குது. இதுல வந்து அந்த சீன்ல நீங்க நல்லா பார்த்தா தெரியும், ஒரு சைவர் வந்து கமலஹாசனை கல்லெடுத்து எரிய போவாரு. அப்போ இன்னொரு சைவர், இன்னொரு சிவனடியார் வந்து கல்லெடுத்து எரியக்கூடாது, அது தப்புன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திடுவாரு. அதுக்கு அடுத்து ஒரு சின்ன பையன் என்ன செய்வான், ஒரு கல் எடுத்து கமலஹாசனுடைய நெற்றி மேலேயே எறிவான். அதாவது வெங்கராஜன் நம்பியுடைய நெற்றி மேல எறிவான். அப்போ அந்த காயம் பட்டு அது ஒரு நாமம், திருநாமமாவே கமலஹாசனுடைய நெற்றியில அது அமையும். அப்போ சொல்லுவார் ரங்கராஜன் நம்பி, கல்லடி மட்டும் கடவுள் மட்டும் கண்டால் இந்த கல்லடி தெரியாது அப்படின்ட்டு சொல்லுவாரு. நீங்க என்னை அடிக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு அடியா இல்லை, இது வந்து எனக்கு கடவுளை பாக்குறதுனால இது எனக்கு ஒரு அடியே இல்லை அப்படின்ட்டு ரங்கராஜன் நம்பி சொல்றாரு. இதுக்கு அடுத்து பாடல் இப்படி ஒரு லைன் வருதுங்க. 8ல் 5 என் கலியும் என்றும் 5ல் 8 ஏன் கலியாது. அது என்ன 8, அது என்ன 5 அப்படின்னு கேள்வி வருது பாத்தீங்களா. இதுக்கு என்ன அர்த்தம்ட்டு அடுத்த லைன்லயே வாலி சொல்றாரு.
அஷ்ட அக்ஷரம் ஏற்கும் நெஞ்சும் பஞ்சாட்சரம் ஏற்காது. அஷ்டாட்சரம்னா நாராயண நாமம், ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்றாங்க இல்லையா, இது வந்து அக்ஷராட்சரம், 8 எழுத்துக்கள் கொண்டது. பஞ்சாட்சரம் வந்து நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்ங்கிறது பஞ்சாட்சரம். இதைத்தான் ரெங்கராஜ நம்பிய சொல்ல சொல்லுவாங்க. ஆனா ரெங்கராஜ நம்பி வந்து இதை சொல்ல மாட்டாரு. அஷ்டாட்சரம் அதாவது நான் 8 எழுத்து மந்திரத்தை சொல்றேன், நான் 5 எழுத்து மந்திரத்தை நீ சொல்ல சொல்றாங்கிறனால கூட நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு யாரு ரெங்கராஜ நம்பி சொல்றாரு. அதை சொல்ற மாதிரிதான் இந்த எழுத்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு லைன் வருது. ஊனக்கண்ணில் பார்த்தால் யாவும் குற்றம்தான், ஞானக்கண்ணில் பார்த்தால் யாவும் சுற்றம்தான். இதுக்கான அர்த்தம் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான லைன் வருது. இல்லை என்று சொன்ன பின்னும் இன்றியமையாது, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்னா, இல்லை என்று சொன்ன பின்னும் இன்றியமையாது. நீ பெருமாளை இல்லைன்னு சொன்னாலும் அவர் இருக்காரு, அவரின்றி எதுவும் அமையாது, அவர் ஒரு முக்கியமான பொருள் அப்படின்ட்டு ரெங்கராஜ நம்பி சொல்றாரு. அதுக்கு அடுத்த லைன், தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தில்லை அப்படின்னா சிதம்பரம் அப்படின்ட்டு அர்த்தங்க. சிதம்பரம்ங்கிற ஊருக்கு இன்னொரு பேர் தான் தில்லை. இந்த தில்லை கோவில்ல தான், இந்த சிதம்பரம் கோவில்ல தான் நடராஜர் சிலையும் இருக்கும், கோவிந்தராஜ பெருமாள் சிலையும் இருக்கும். இதுல இருந்து அந்த குலோத்துங்க சோழனுங்கிறவரு கோவிந்தராஜ பெருமாள் சிலைய கோவிலுக்கு வெளியே கொண்டு போய் வச்சிருவாரு. நீ கோவிலுக்கு வெளியில போய் வச்சாலும் இந்த தில்லை கோவில்ல எங்களுக்கும் உரிமை இருக்கு, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது அப்படின்ட்டு எழுதியிருக்காங்கன்னா அதுக்கு இதுதான் இருக்கும். நீ எங்களுக்கு எவ்வளவு தொல்லை தந்தாலும் எங்களுடைய தில்லை இது, எங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்ட்டு அந்த வைணவர்கள் சொல்ற மாதிரி இந்த எழுத்தை அமைச்சிருக்காங்க. வீர சைவர்கள் முன்னால் எங்கள் வீர வைணவம் தோற்காது. இதை நல்லா கவனிக்கணும். வீர சைவர்கள், வீர வைணவர்கள், அதாவது வைணவத்தை போற்றி பாடும் போதும் அந்த இடத்துல சைவம்ங்கிறதையும் அவங்களும் வீரர்கள் தான் அப்படின்ட்டு அவங்களையும் சிறப்பிக்கிற விதமா இந்த வார்த்தை வந்திருக்குங்க. வீர சைவர்கள் முன்னால் எங்கள் வீர வைணவம் தோற்காது அப்படிங்கிற வார்த்தை, உங்களுக்கு முன்னாடி நாங்க தோக்க மாட்டோம் அப்படிங்கிற பொருள் வர்ற அந்த வார்த்தையை அங்க சொல்றாங்க. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், இந்த ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் தான். இதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். இதுல ஒரு ட்ரிக்கை தான் வாலி யூஸ் பண்ணியிருக்காரு. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன், இதை நீங்க பெருமாளாவும் எடுத்துக்கலாம். பெருமாள் லட்சுமி அவர்களுடைய அந்த பக்தனான இந்த விஷ்ணுதாசன் ஆகிய ரெங்கராஜ நம்பியவும் கேரக்டர் படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ரியல் லைஃபோடய எடுத்துக்கலாங்க. ராஜலட்சுமிங்கிறது வந்து கமலஹாசனுடைய அம்மா, சீனிவாசன்ங்கிறது வந்து கமலஹாசனுடைய அப்பா. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன், அந்த சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன், அதாவது Kamal Hassan. சீனிவாசனுடைய மகன் இந்த விஷ்ணுதாசன் அப்படின்னா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மகனான Kamal Hassan அவங்களையும் குறிக்குது. நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான், இந்த ராஜனுக்கு ராஜன் இந்த ரெங்கராஜன் தான் அப்படிங்கிற ஒரு வரி வருதுங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா, நீ பெரிய அரசன், நீ ராஜாவுக்கெல்லாம் ராஜாவா இருக்கலாம், நாட்டுல 1000 ராஜாக்கள் இருக்காங்க, உன்னைய மாதிரியே நாட்டுல நிறைய ராஜாக்கள் இருக்காங்க. ஆனா இந்த ராஜாக்கள் எல்லாருக்கும் ராஜாங்கிறது எங்களுடைய ரெங்கராஜ பெருமாள் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது இன்னொரு விதமாவும் நிறைய பேர் பாடல் எழுதுறாங்க, அவர்கள் எல்லாருக்குமே ராஜா நான் தான் அப்படின்ட்டு சொல்றாரு. எப்படின்னா ரெங்கராஜா அப்படிங்கிறது வாலியினுடைய இயற்பெயர். அதான் சொல்றாரு, நாட்டிலுண்டு ஆயிரம் ராஜராஜர் தான், அந்த ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன், அதாவது வாலி ஆகிய நான் ராஜாவுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு தன்னை சொல்லிக்கிற மாதிரி thuglife காட்டுற மாதிரி தான் இந்த லைனை அவரு எழுதியிருக்காரு. நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. நீ எங்களை விட்டு நீ பெருமாள் சிலையை கடல்ல தூக்கி போட்டாலும், நீ எங்களுடைய மதத்தை நீ என்னதான் இது பண்ணாலும், எங்கள் மதம்ங்கிறதும் எங்கள் கடவுள்ங்கிறது எங்க மனசுல இருக்கு, அதை நீ ஒன்னும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற வார்த்தையை தான் அது சொல்லுது. இதுக்கு அடுத்து இன்னொரு லைன் வருது. வீசும் காற்று வந்து விளக்கணைக்கும், வெண்ணிலாவை அது அணைத்திடுமா, கொட்டும் வான்மழை நிலம் நனைக்கும், அந்த வானம் தன்னை அணைத்திடுமா, அந்த வானம் தன்னை நனைத்திடுமா அப்படின்னு தான் இந்த வரிகள் வருது. இதுக்கு அடுத்துதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி வாலி முடிக்கிறாருங்க. சைவம் என்று பார்த்தால் தெய்வம் தெரியாது, தெய்வம் என்று பார்த்தால் சமயம் தெரியாது. இதுக்கு என்ன அர்த்தம்? குலோத்துங்க சோழ அரசனே, நீ சைவம் அப்படின்ட்டு பார்த்தா உனக்கு கடவுளாகிய சிவன் தெரிய மாட்டாரு. நீ சிவன் அப்படிங்கிற அந்த கடவுளை மட்டும் நீ பாக்குறேன்னா உனக்கு இந்த மதங்கள் எதுவுமே பெருசா தெரியாது. நீ கடவுளை பார்த்தேன்னா சமயங்கள், சாதி சடங்குகள், மதங்கள் உனக்கு தெரியாது. நீ இதெல்லாம் பார்த்தேன்னா உனக்கு கடவுள் தெரிய மாட்டாரு அப்படிங்கிற விஷயத்த அழகா சொல்லியிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேமரால சில ஷார்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அதுலயே சில விஷயத்த அவங்க காமிச்சிருப்பாங்க. Kamal Hassan அந்த கொடி மரத்துல கயிறை பிடிச்சு இழுத்து மேல ஏற்றும் போது மேல வந்து அந்த கருடன் வந்து உட்காருங்க. இந்த கருடனுங்கிறது யாருன்னா பெருமாளினுடைய ஒரு அவதாரம், பெருமாளினுடைய ஒரு வாகனமாவே கருதப்படுது. இது வந்து அந்த கருடன் வந்து அந்த மேல வந்து உட்காரும். அப்போ கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கழுகை விரட்டுவாங்க.
இது வந்து ஒரு விஷயமா அங்க எடுத்து காமிச்சிருக்காங்க. அடுத்து ஒருத்தர் வந்து கல் எறிய போவாரு, ஒரு சிவனடியார் வந்து கல் எறிய போவாரு. அப்ப அதெல்லாம் தப்பு, எரியக்கூடாது அப்படின்ட்டு இன்னொரு சிவனடியார் தடுக்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்களையும் அதுல சேர்த்திருக்காங்க. எல்லாருமே கெட்டவங்க இல்ல, எல்லா சமயத்தை சேர்ந்த எல்லாருமே கெட்டவங்க இல்ல, எல்லாருமே கெட்டவங்களா தான் இருக்கணும்னு இல்லை அப்படிங்கிற எல்லா சமயத்திலும் கெட்டவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விதமா தான் இந்த இதை சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அழகா முடிச்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய படங்களினுடைய decoding, நிறைய கவிதைகள், சினிமா பத்தின விஷயங்களுக்கும் தமிழ் சார்ந்த கருத்துக்களுக்கும் நீங்க வந்து kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாம். நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நன்றி, வணக்கம்.